Audio Jungle.
Hi police, welcome to Muppadai Training Academy. So எங்களுடைய பயிற்சி நிறுவனத்தில் SSC GD 2022 2023க்கான கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7/11/2021 அன்று தொடங்குதுன்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் online classes and offline classes ரெண்டுத்துக்குமே அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ வேகன்சி ஒரு நல்ல வேகன்சி வந்திருக்கு, 24,000க்கும் மேலான வேகன்சி. நம்ம தமிழகத்திலே கிட்டத்தட்ட நல்ல வேகன்சி. ஒரு ஈஸியான எக்ஸாம் கிளியர் பண்ணி போற மாதிரியான ஒரு எக்ஸாம் தான். நல்ல ஒரு கட் ஆஃப் எடுத்து, அதாவது குறைஞ்சது ஒரு 30-40 மார்க் எடுத்தா கூட உள்ள போய் பிசிக்கல் பார்க்குற அளவுக்கு ஒரு தேவையான ஒரு எக்ஸாம் தான். அங்க போய் உன் திறமையை காமிச்சுன்னு ஒரு வேலைக்கு போயிடலாம். ஸோ புக்ஸ் வேணும்னாலும் இந்த எக்ஸாம்க்கான புக்ஸுடைய பிரைஸ் வந்து 1100 ரூபாய். ஸோ VELLORE மற்றும் திருச்சி பிரான்ச் ரெண்டுத்துலையுமே அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் இங்க கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். VELLORE மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பயனடையலாம். ஓகேவா? ரொம்ப தொலைவுல இருந்து வர முடியாது, லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து. பட் வேலூரும் வேலூரை சுற்றியுள்ள மாவட்டங்கள், that means Ranipet, Tirupattur, Tiruvannamalai போன்ற மாவட்டங்கள்ல இருக்கவங்க, சென்னை இவங்கெல்லாம் இருக்கிறவங்க இந்த இலக்கை தொடு என்ற ஒரு இதற்கு வந்து நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணி வந்து பார்ட்டிசிபேட் சீஃப் கெஸ்டா யார் வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரான டாக்டர் கா கலியமூர்த்தி அவர்கள் தான் வரப்போறாங்க. இவர் தான் வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து எப்படி அந்த நேர மேலாண்மை திட்டத்தை வந்து அவங்க படிச்சுக்கணும், எப்படி படிக்கணும், இறுதி நேரத்தில் எப்படிலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அவர்களுடைய குறிக்கோளான அந்த ஒரு காக்கி சட்டை எப்படி எடுத்து நீங்க மாட்ட போறீங்க, கரெக்டாக ஒரு எக்ஸாம் டைம்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக உங்களுக்காக வராரு இவர் சார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போற இடம் என்னைக்கு, நடைபெற போடும் கிழமை வந்து வரக்கூடிய சனிக்கிழமை 12/11/2022 அன்னைக்கு. நேரம் எப்பன்னு பாத்தீங்கன்னா காலை 9 மணியில 9:30 மணிலிருந்து 1 மணி வரையும். அனுமதி இலவசம் தான். ஓகேவா? ஃப்ரீ தான். ஸோ எதுவுமே இல்லை. நடக்கக்கூடிய இடம் வந்து சங்கமம் திருமண மண்டபம், VELLORE, தமிழ்நாடு. ஓகேவா? ஸோ இங்கே தான் வேலூர்ல இருக்கக்கூடிய சங்கமம் திருமண மண்டபம் தான். வெளியில இருந்து வரவங்க எங்க கேட்டாலுமே 1 நம்பர் ரூட் நம்பர் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பஸ் 2 பஸ் போவோம், 1 and 2 போகும். ஸோ 1 ரூட் நம்பர் 1 பஸ்ல ஏறி சங்கமம் மண்டபம் ஸ்டாப்பிங் அப்படின்னு கேட்டு கூட நீங்க இறங்கி சங்கமம் மண்டபம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் இருக்கும். நீங்க நடந்து வந்து கூட பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இலக்கை தொடு, உன்னுடைய இலக்கான அந்த கனவு காக்கி சட்டையை நீங்க தொடணும் அப்படின்னா வந்து இவருடைய ஸ்பீச் வந்து கேட்டு பாருங்க. ஸோ ஒரு போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பயனுள்ள வகையில வந்து MUPPADAI பயிற்சி மையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த ஒரு கருத்தரங்கம் ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கமா உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு எங்களுடைய பங்களிப்பு உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ நான் all the very best guys. நீங்க அழகா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ இடம் என்னைக்குன்னு தெரியும், வரக்கூடிய நாள் 12/11/2022. இடம் வந்து சங்கமம் திருமண மண்டபம். நல்லபடியாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய கனவு குறிக்கோளை அச்சீவ் பண்ணுங்க. Thank you.